ஸ்கூலில் ஒரு டாபிக் கொடுத்து என்னை பேச சொல்லியிருக்காங்க. நான் எப்படி பேசுகிறேன்னு கேளுங்கன்னு சொன்னாங்க அந்த மாணவி. நான் ஒன்றும் பேச்சுக்கலையை கற்று தேர்ந்தவள் இல்லை, ஆனால் என்கிட்ட ஒரு திறமை இருக்குன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இது என்னாலான முயற்சின்னு சொன்ன அந்த மாணவி படபடன்னு பேச ஆரம்பித்தாங்க. பேசி முடிச்சுட்டு நான் பேசுனதில் குற்றம் குறை இருக்கும், அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக திருத்திக்கிறேன்னு சொன்னாங்க. இப்போ என்னோட பேர் ஊர் வேணாம், பின்னால் இன்னும் தெளிவாக பேசி அப்போ நான் நல்ல பேரை சம்பாதிச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. டைம் இருந்தால் அந்த மாணவியின் பேச்சை நீங்களும் கேளுங்க. முடிஞ்சால் என்கரேஜ் பண்ணுற மாதிரி நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம். எங்கள் மாவட்டம் virudhunagar. வருவாய் கோட்டமோ மூன்று, வட்டம் பத்து, கிராமங்களோ அறுநூறு, பஞ்சாயத்துகளோ நானூத்தி ஐம்பது, நகராட்சி ஏழு, சட்டமன்ற தொகுதி ஏழு, மாநகராட்சியோ ஒன்று. ராஜபாளையம் பஞ்சு தொழிலில் கோவைக்கு அடுத்ததாக இரண்டாவது இடத்தை பெற்றது ராஜபாளையம். இதை முன்னேற வழிவகை செய்ய வேண்டும். பஞ்சு தொழில் வர்த்தகத்தை விரிவுபடுத்துமாறு மனதார கேட்டுக்கொள்கின்றேன் தமிழக முதல்வர் அவர்களே. ஸ்ரீவில்லிபுத்தூர் பழந்தமிழ் கண்ட மல்லி நாட்டு அரசன், பழந்தமிழ் கண்ட மல்லி நாட்டு அரசன் வில்லை கண்ட நாண்ட ஸ்ரீவில்லிபுத்தூரை வரலாறு பேசப்பட வேண்டும். வில்லை கண்ட அரசனுக்கு விழா எடுக்க வேண்டும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் மேற்கே விவசாய பூமி வன சரணாலயமும் கொண்டது. விவசாயம் செழிக்க பிரபக்கம் நேர்த்தகத்தை சீரமைத்து செய்ய வேண்டும். இங்கு சாம்பல் நிற அணில் சரணாலயம் உள்ளது. செம்பக காவியம் கண்ட ஸ்ரீவில்லிபுத்தூரின் கோபுரம் மாநில தேசிய சின்னமாக உள்ளது. ஆண்டாள் நாச்சியார் தலத்தை சுற்றுலாத்தலமாக அறிவித்து ஸ்ரீவில்லிபுத்தூரை புகழ் பெற செய்ய வேண்டும் என்று என் பணிவான வேண்டுகோள். virudhunagar கரும வீரரின் புண்ணிய பூமி, காமராஜரின் புகழ் மணக்கும் விருதுப்பட்டி என்ற virudhunagar அன்று முதல் இன்று வரை நவதானிய மண்டலமாகவும் இயற்கை விவசாய பூமியாகவும் எண்ணெய் விச்சுக்கள் விளையும் பூமியாகவும் பெருமை பெற்றது. மாவட்டத்தின் தலைநகரமும் அதுதான், மாநிலத்தின் ஆளுமை தந்ததும் அதுதான். நாட்டின் எளிமை எங்கள் காந்தி, எங்கள் மாவட்டத்தின் எளிமை ஏழ்மை இரண்டும் எங்கள் காமராஜர் பெயர் பெற்ற எங்கள் virudhunagar. நவதானிய மண்டலத்தை விரிவுபடுத்துமாறு மனதார கேட்டுக்கொள்கின்றேன் தமிழக முதல்வர் அவர்களே. சாத்தூர் தங்களின் கனவு சின்னம் பேனா. இங்கு சமீப காலமாக நலிவுற்று காணாமல் போய்விட்டது. பேனாவின் நிப்பு தொழில் மாற்றாக ஆலங்குளம் அரசு சிமெண்ட் தொழிற்சாலை தனியார் கம்பெனிக்கு நிகராக தொழில்நுட்பத்துடன் தரம் உயர்த்த வேண்டும். சாத்தூரை பொறுத்தவரையிலும் விவசாயமும் தீப்பெட்டி தொழிலும் வளர்ந்து வரும் நிலை உள்ளது. விவசாயம் செழிக்க நீர்நிலையை சீர் செய்ய வேண்டும். இருக்கன்குடி வெம்பக்கோட்டை நீர்நிலையை சீர் செய்து விவசாயத்திற்கு உயிர் கொடுக்கும்படி மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அருப்புக்கோட்டை பாரதி கண்ட தமிழ்நாடு எங்கள் அருப்புக்கோட்டை உழவுக்கும் நெசவுக்கும் புகழ் பெற்றது. உழவே மக்களின் பசியை போக்கிறது, நெசவு மக்களின் மானத்தை காக்கிறது. நலிவுற்று வரும் கைத்தொழிலாம் நெசவு தொழில். அந்த நெசவு தொழிலுக்கு அரசு ஆதரவு கரம் நீட்ட வேண்டும் என்று மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன் தமிழக முதல்வர் அவர்களே.
திருசூலி வறண்ட வானம் மறந்த பூமியாம் எங்கள் திருசூலி பேரூராட்சியின் வாழ்வாதாரம் விவசாயம். விவசாயம் செழிக்க நீர்நிலையை சீர் செய்ய வேண்டும். ரமணர் பிறந்த ஊரை சுற்றுலாத்தலமாக அறிவிக்க வேண்டும். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்தி விவசாயத்தால் ஏற்படும் நஷ்டத்தை தவிர்த்து விவசாயத்திற்கு உயிர் கொடுக்கும்படி மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் தமிழக முதல்வர் அவர்களே. சிவகாசி குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் எங்கள் பெருமை பேசும் தொழில் மாநகரமாம் சிவபுராணம் கூறும் எங்கள் சிவகாசி. சிவகாசியின் வாழ்வாதாரமும் உயிர் தொழிலும் பட்டாசு. பட்டாசு தொழில் முதன்மைப்படுத்தி மாறுபட்ட தொழில்நுட்பத்தை கொண்டு பட்டாசு தொழில் விபத்துக்கள் ஏற்படாதவாறு தொழில் முனைவோர் கூட்டமைப்பு ஏற்படுத்த வேண்டும். இதில் ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கான வாகன காப்பீடு திட்டத்தை ஒவ்வொரு தொழிற்சாலையும் கட்டாயமாக்க வேண்டும். இதில் பெற்றோர் இழந்த குழந்தைகளுக்கு உரிய சமூக பாதுகாப்பை உறுதி செய்து கொடுங்கள். இதில் ஊனமான தொழிலாளர்கள் மாற்றுத் தொழில் வழிவகை செய்ய வேண்டும். மேலும் பெற்றோர் இழந்து வெடி விபத்தில் பெற்றோர் இழந்து ஆதரவற்று வாழும் குழந்தைகளுக்கு உரிய சமூக பாதுகாப்பை உறுதி செய்து கொடுங்கள் என்று கைகூப்பி வேண்டுகிற தமிழக முதல்வர் அவர்களே, நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.